عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவருமாகிய அல்லாஹ்வின் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முகமது ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், நல்லடியார்கள், இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கிற அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களோட இல்மு தேட்டம் எப்படி இருந்தது தெரியுமா? அவர்கள் ஒரு புத்தகம் எழுதுகிறார்கள். அந்த புத்தகத்தின் பெயர் கிதாபுல் உம்மி. அதை எழுத எழுத அவங்க உட்காந்து தானே எழுதுறாங்க. அவங்க வந்து எழுத எழுத முதுகுல ஒரு நோய் வாய்ப்பட்டுருது அவங்களுக்கு. அந்த நோயிலையும் அப்படி இருந்து எழுதுறாங்க. எழுதி மு- அவங்க முடிக்கிறப்ப சக்கராத்த ஹாலில் இருந்து அந்த கிதாபை முடிக்கிறாங்க. அப்போ பாருங்க அவங்களோட இல்மு தேட்டம் எந்த அளவுக்கு இருக்கும்ன்ட்டு. அப்துல் காதர் ஜெயிலானி கத்தசல்லாலே அவர்கள் அவர்கள் வந்து அவங்க ஊர்ல வந்து அவங்க ஊர்ல வந்து அவங்க க சிறிய கல்வியெல்லாம் முடிச்சுட்டு படிச்சு முடிச்சிட்டாங்க. அவங்க வந்து பெரிய கல்வி படிக்கணுன்ட்டு அவங்க அம்மாட்ட போய் கேட்குறாங்க. அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, இன்ஷா அல்லாஹ் நம்ம நம்மளோட சந்திப்பு கியாமத்து நாளில் இருக்கிறது. அந்த அவங்க வந்து ஒரு மதரசாக்கு போய் சேர்றாங்க. முதல்ல அவங்க ஒரு எக்ஸாம் எழுதுறாங்க. அதில் அவங்க ஃபெயில் ஆகிட்டாங்க. ஆனால் அவங்க எப்படி சொல்கிறேன்னு தெரியாமல் அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க, ஒரு தண்ணி குடத்தை எடுத்து அனுப்பிச்சி விட்றாங்க அவங்களுக்கு. ஆனால் இவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு அந்த தண்ணி குடத்துல வந்து ஒரு ஒரு பூவை வச்சு விட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. அது மணமாக இருக்கிறதுல அவங்க சொல்கிறாங்க, இதுக்கு என்ன அர்த்தம்னா, அவங்க அந்த அந்த பூ ம- நான் உங்கள் மதரசாக்கு வந்தால் தான் இந்த மாதிரி நானும் மணப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அவங்களும் சேர்த்திக்கிறாங்க. அவங்க அந்த காலத்தில் வந்து மதரசாலாம் ஒரு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க பக்கத்து வீட்டில் ஒரு கா பக்கத்து வீட்டில் தான் காசு கொடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அவங்க அவங்களும் அதே மாதிரி பக்கத்து வீட்டில் காசு கொடுத்து சாப்பிட்றாங்க. ஒரு நாள் சாப்பிட போகிறப்ப அவங்க பக்கத்து வீட்டில் சாப்பிட போகிறப்ப அந்த பாட்டி என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ரொட்டியும் ஜெய்தூன் எண்ணெயும் தான். இதே மாதிரி சா இன்னொரு நாள் இப்போ இதே மாதிரி எப்பயுமே சாப்பிட போவாங்க. சாப்பிட போகிறப்ப அந்த பாட்டி ஒரு நாள் மறந்த மறந்த கசப்பான எண்ணெயும் கசப்பான எண்ணெயும் ரொட்டியும் செஞ்சு செஞ்சு வச்சுறாங்க. இவங்க வந்து சாப்பிட்டு போயிடுறாங்க. இவங்க சாப்பிட்டு போயிடுறாங்க. இவங்க சாப்பிட்டு போயிடுறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் இதே மாதிரி தான் அந்த பாட்டி இதே மாதிரி பண்ணுறாங்க. இதே மாதிரி அவங்க வருவாங்க, சாப்பிட்டு போயிடுவாங்க. அவங்க முடிக்கிறப்ப ஒரு நாள் சரி கடைசியாக பாட்டியை பார்த்துட்டு சாப்பிட்டு போயிடலாம் அந்த மாதிரி நினச்சி வருவாங்க. வந்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்டப்ப என்ன இப்படி கசப்பாக இருக்குன்னு கேட்பாங்க. அந்த பாட்டியும் சொல்லுவாங்க, இதானப்பா நீ டெய்லி சாப்பிட்ற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களோட இல்மோட தேட்டம் எவ்வளோ இருக்கும். இதோட என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.